மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்கிற வார்த்தை அவருடைய ஏழ்மையின் மொத்த உருவத்தை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. இயேசுவின் பிறப்பு, இயேசுவின் வாழ்வு, அவருடைய இறப்பு, எந்த அளவுக்கு அவர் ஏழையாக இருந்தார், ஏழ்மையின் இந்த மதிப்பீடை தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டிருந்தார் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அதிலும் குறிப்பாக அவர் இறந்த பிறகு அவரை அடக்கம் செய்வதற்கு கூட இடமில்லை. அரிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு என்பவருடைய ஒரு இடத்திலே அவர் அடக்கம் செய்யப்படுகிறார். ஆக இந்த ஏழ்மையின் மொத்த உருவமாக தன்னுடைய வாழ்வில் வாழ்ந்தவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இயேசுவின் சீடராக வாழ அழைக்கப்படுகின்ற நாம் இயேசுவின் இந்த ஏழ்மையிலே பங்கெடுக்க வேண்டும். எவ்வாறு இயேசுவின் ஏழ்மையில் நாம் பங்கெடுத்து இயேசுவின் சீடராக நாம் இருக்க முடியும் என்று சிந்திக்கின்ற பொழுது, முதலாவதாக நம்மிடம் இருப்பவற்றை நாம் இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடன் இருப்பவர்களை இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, நம்மையே நாம் இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இந்த மூன்றையும் நாம் செய்தோம் என்றால் இயேசுவின் ஏழ்மையில் பங்கெடுத்து அவருடைய சீடராக இருக்க முடியும். நம்மிடம் இருப்பதை நாம் எப்படி இழப்பது என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது நமக்கு ஒரு உதாரணம் புனித வனத்து அந்தோணியார். இவரை போல பலர் இயேசுவுக்காக, இயேசுவை ஆதாயமாக்கிக் கொள்வதற்காக, இயேசுவின் சீடராக இருப்பதற்காக, இயேசுவை பின்பற்றுவதற்காக எல்லாவற்றையும் இழந்து நம் ஒவ்வொருவருக்கும் முன் உதாரணமாக இருக்கிறார்கள். எனவே ஒரு பக்கம் நம்மிடம் இருப்பதை நாம் இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும்.